இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Malaimurasu செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
திரு சிவப்பிரியன், எப்படி பார்க்குறீங்க இந்த பிரச்சனையின் தீவிரம் இப்போ எந்த இடத்துல இருக்கு, இது எதை நோக்கி போகணும்னு நம்ம எடுத்துக்கலாம்?
இல்லை, பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்க கடந்த 40-50 ஆண்டுகளாகவே இந்தியாவில் எப்படி ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்கலாம், குறிப்பாக காஷ்மீரில் என்னென்ன பிரச்சனைகளை உருவாக்கலாம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய வேலையாகவே இருந்து வருகிறது. குறிப்பாக ரொம்ப ஓப்பனாக சொல்லணும்னா ஐஎஸ்ஐ, பாகிஸ்தான் ஆர்மி எல்லாம் வந்து அவங்க ஆன்டி இந்தியா போஸ்டர் யார் அதிகமாக எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அங்கே பதவிகள் கிடைக்கும், அவர்களுக்கு தான் அங்கே வந்து மரியாதை மதிப்பும்லாம் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று தான். இப்போ கொஞ்சம் பின்னோக்கி போனோம்னா இது வந்து இன்னைக்கு நேற்று ஆரம்பித்த பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நாம் இந்த பஹல்காமை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு 15 ஆண்டுகளுக்கு 18 ஆண்டு 17 ஆண்டுகளுக்கு முன்னால் மும்பையில் ஒரு தாக்குதல் நடந்த பொழுது ஒரு பாகிஸ்தான தீவிரவாதியை நாம் பிடிக்கிறோம்.
ம் ம்
அந்த தீவிரவாதி வந்து it doesn't show any remorse at all. நான் இந்தியாவில் வந்து இந்த உயிர் சேதங்களை செய்வதற்காக தான் நான் அனுப்பி வைக்கப்பட்டேன்னு சொல்கிறான்.
ம்
அவருக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாச்சு. இதில் வந்து ரெண்டு ஆங்கிள் இருக்குது. ஒன்று மிலிட்ரி சைடு நம்ம என்ன ஆக்ஷன் எடுக்கிறோங்கிறது, இன்னொன்று வந்து சிவில், அதாவது டிப்ளமசி மூலமாக நம்ம என்னென்ன முயற்சிகள் எடுக்கிறோன்னு.
ம் ம்
மும்பை அட்டாக்கு பிறகு டிஃபென்ஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் எல்லாம் ஒரு ஏர் ஸ்ட்ரைக்குக்கோ இல்லை வந்து ஒரு ப்ரெசிஷன் ஸ்ட்ரைக்குக்கோ ரெடியாக இருந்தாலும் கூட அன்றைய அரசு என்ன பண்ணாங்கன்னா அது டிப்ளமேட்டிக்காக இதை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு நினச்சதுனால தான் முதன் முறையாக, வரலாற்றில் முதல் முறையாக மும்பையில் தாக்குதல் நடந்த 2.5 மாதங்களுக்கு பிறகு பார்ட்லி, அதாவது கொஞ்சம் இந்த மும்பை அட்டாக்கினுடைய அந்த சதி வந்து பாகிஸ்தானில் தீட்டப்பட்டிருக்கிறது, பாதி சதி வந்து இங்கு தீட்டப்பட்டிருக்கிறது பாகிஸ்தான் முதல் முறையாக ஒற்றுக்கொண்டது.
ம்
ஸோ இப்போ நடந்திருக்கிற விஷயத்தில் நீங்கள் வந்து ஒரு டிப்ளமேட்டிக்காக நீங்கள் பாகிஸ்தானோட பேசக்கூடிய நிலைமை நமக்கு இல்லை.
ஓகே.
ஏன்னா அங்கே வந்து ஒரு சரியான ஒரு அரசு இல்லை.
ம்
அன்னைக்கு 2008ஆம் ஆண்டு வந்து ஒரு பாப்புலர் கவர்மெண்ட் அது. இப்போ கூட ஒரு எலெக்டட் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் அவங்களுக்கு பெருசாக பவர்ஸ் கிடையாது.
இல்லை, அங்கே முழுக்க இராணுவத்தின் அதிகாரம் தானே அதிகம்.
இல்லை, 2008 அப்போ அந்த இன்டீரியர் மினிஸ்டர் அப்துல் மாலிக்னு நினைக்கிறேன், அவர் வந்து அதை பேசும்பொழுது அப்துல் ரஹ்மான் அவர் வந்து ரொம்ப வெளிப்படையாக எங்களால் தான் பண்ணப்பட்டது.
ம் ம்
ஏன்னா அப்போ வந்து யூஎஸோட ப்ரெஷர் வந்து பாகிஸ்தானுக்கு அதிகமாக இருந்தது. ஏன்னா யூஎஸ் சிட்டிசன்ஸ் அதில் கொல்லப்பட்டாங்க, இஸ்ரேலி சிட்டிசன்ஸ் கொல்லப்பட்டாங்க. ஸோ அது வந்து இப்போ இருக்கிற மாதிரி இந்தியன்ஸ் மட்டும் கொல்லப்படல, அதில் வந்து மல்டிநேஷ்னல்ஸ் இருந்தாங்க. ஏன்னா மும்பை போன்ற ஒரு பெருநகரத்தில் ஓபராய், தாஜ் பேலஸ் போன்ற மிகப்பெரிய ஹோட்டல்லாம் பண்ணும்போது எல்லாரும் இருந்தாங்க.
எஸ்.
ஸோ இப்போ நடந்திருக்கிற விஷயத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு டிப்ளமேட்டிக்காக நீங்கள் பேசுவதற்கான வாய்ப்பு பாகிஸ்தான் கிட்ட இல்லை. திரு ராஜகோபால் சொன்ன மாதிரி இந்தியா பாகிஸ்தான் வந்து இந்தியா என்ன ஆக்ஷன் பண்ண போறாங்க அப்படின்றது வெயிட் பண்ணி அதன் பிறகுதான் ரியாக்ஷன் கொடுக்குறாங்க.
ம்
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அது எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, பிஜேபி கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இப்போ இருக்கின்ற பிஜேபி நரேந்திர மோடி கவர்மெண்ட்டாக இருந்தாலும், அது வந்து ஒரு பிஎம்ஓங்கிறது வந்து ஒரு இன்ஸ்டிடியூஷன்.
ம் ஓகே.
அவங்க என்னன்னா வந்து they have a clear idea, military இன்ஸ்டலேஷன்ஸை தேவையில்லாமல் கை வைக்க மாட்டோம், சிவிலியன் கேஷுவாலிட்டிஸை ஏற்படுத்த மாட்டோம். இந்த ரெண்டு சிவிலியன் கேஷுவாலிட்டிஸ் இந்தியா கொடுத்த அந்த தாக்குதலில் கிடையாது.
ம்
அதெல்லாம் இவங்க கரெக்டாக அன்னைக்கு வந்து சொன்னது என்னன்னா, 9 டெரர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நாங்கள் கிளியர் பண்ணியிருக்கிறோம்.
ம் இல்லை, இன்னைக்குமே சொல்றாங்க பாகிஸ்தான் பொய் சொல்லுது. என்னன்னா வான் வெளியே வந்து மூடாம கராச்சி, லாகூர்ல எல்லாம் பொதுமக்கள் விமானத்தை, பயணிகள் விமானத்தை பறக்க விட்டு கேடயமா பயன்படுத்தி தாக்குதலை மேற்கொள்றாங்க.
ஆமாம்
ரொம்ப அவங்க ஒரு சாமர்த்தியமா இந்த மாதிரியான ஒரு பொய் கட்டமைப்புகளை உருவாக்குறாங்க.
ஆமாம். See, Pakistan is capable of anything.
ம்
Pakistan, see, இப்போ ஒரு போர் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு வந்ததுன்னா பாகிஸ்தானுக்கு இழப்பதற்கு இதுல ஒண்ணுமே இல்லை.
ம் இல்ல, இதுக்கு பின்னாடி யார் இவ்வளவு ஒரு பெரிய பலமா இருப்பாங்க? இப்போ ராஜகோபால், திரு ராஜகோபால் சொல்றாரு, சீனா அதற்கான ஒரு அந்த பட்ஜெட்லயே குறிப்பிடுறாங்கன்னு.
நிச்சயமாக.
இன்னைக்கு சுட்டு வீழ்த்தப்பட்ட ட்ரோன் துருக்கியில தயாரிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு பதிவு பண்றாங்க. இன்னும் கூடுதல் தரவுகள் சேகரிக்கப்படுது அப்படின்னு சொல்லி. ஸோ பாகிஸ்தானுக்கு பேக் போனா யார் பின்னணியிலிருந்து இப்படியான உதவிகளை செய்வாங்க?
இல்லை, பாகிஸ்தானுக்கு பேக் போனால் நிறைய நாடுகள் இருக்கிறாங்க, நிறைய நிறைய நாடுகள் இருக்கிறாங்க.
நிறைய இருக்கிறாங்க. ம்
OIC அப்படிங்கிற ஒரு அமைப்பே இருக்கிறது, ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக், அது CNN எனக்கு ஞாபகம் இல்லை.
ம்
அந்த அமைப்பு வந்து நிறைய நாடுகள் வந்து அவங்களுக்கு மறைமுகமாக உதவி செய்கிறாங்க. ஒரு காலத்தில் சவுதி அரேபியா அவர்களுக்கு என்ன மாதிரியான உதவிகள் எல்லாம் செஞ்சாங்க. அதன் பிறகு இந்தியா வந்து கடந்த ஒரு 20 ஆண்டுகளாக அந்த இஸ்லாமிய நாடுகள் இருக்குல்ல, அவங்க கிட்டெல்லாம் போயிட்டு இந்த மாதிரி நீங்கள் அந்த டெரர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது பாகிஸ்தானுக்கு.
எஸ்
இது வந்து ஒரு பெரிய டிப்ளமசி எஃபர்ட்ஸ் இந்தியா பண்ணியிருக்காங்க.
எஸ் சவுதி இந்த பஹல்காம கண்டிச்சிருக்கிறாங்க, பாகிஸ்தானை கண்டிச்சிருக்கிறாங்க.
கடந்த ஒரு 20-25 ஆண்டுகளாக எந்த கவர்மெண்ட் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் அந்த டிப்ளமசியை இது பண்ணி பாகிஸ்தானோட சப்போர்ட் பேஸை வந்து குறைச்சிருக்காங்க. இன்னைக்கு நீங்கள் 2008 மும்பை அட்டாக் அப்போ பாகிஸ்தானுக்கும் யூஎஸ்க்கும் இருந்த உறவு இன்னைக்கு கிடையாது.
ம்
ஏன்னா அதுக்கு வந்து இந்தியா மட்டும் காரணம் இல்லை, பல காரணங்கள் இருக்கு. பாகிஸ்தான் வந்து டெரர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு விஷயம் ரொம்ப ஆழமாக புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, அமெரிக்கா போன்ற ஒரு மிகப்பெரிய வல்லரசையே அவங்க வந்து 10 வருட காலம் ஏமாற்றி கொண்டிருந்தார்கள்.
ம் ஒசாமா பின் லேடன் விஷயத்தை
ஒசாமா பின் லேடனை அபோத்தாபாத் அப்படிங்கிற ஒரு கேரிசன் சிட்டி, ஒரு இராணுவ நகரத்தில் இஸ்லாமாபாத்ல இருந்து ஒரே 110 கிலோமீட்டர் பக்கத்துல அவங்க டிஃபென்ஸ் இன்ஸ்டலேஷன்ல இருந்து ஒரு 200 மீட்டர்ல ஒரு பெரிய பங்களாக்குள்ள அவரை அடைச்சி வச்சு அவரை இருக்க வச்சு ஒரு 3 ஸ்டோரி பில்டிங்ல 10 வருஷம் அவர் வந்து அங்க இருக்கிறதே யாருக்கும் தடம் தெரியாம அந்த இடத்துல இருந்து வெளியில போன ஒருத்தர்கிட்ட பேசின ஃபோன், அந்த இனாக்வஸ் ஃபோன் காலை வச்சு தான் அவர் ஒசாமா பின் லேடனாக இருக்கலாம் அப்படிங்கிற இன்டெலிஜென்ஸை கலெக்ட் பண்ணாங்க. யுஎஸ் போன்ற ஒரு வல்லரசையே அவங்க வந்து இந்த மாதிரி மேனிப்புலேட் பண்ணக்கூடியவங்க பாகிஸ்தானை வந்து நீங்க வந்து எந்த விதத்திலையுமே வந்து இந்தியா போன்ற நாடு வந்து நிச்சயமா நம்பாது.
10 வருஷம் ஏமாத்தி இருக்கிறாங்க. ம் ம்
இது வந்து ஒரு போருக்கு நான் சப்போர்ட் பண்றேங்கிறதுலாம் இல்லை.
ம்
ஓரளவுக்கு டிப்ளமசி தெரியும், ஓரளவுக்கு அதை கவர் பண்ணியிருக்கிறோம்.
ம்.
இந்தியா பாகிஸ்தானோட பிரச்சனையை தெரியும் போது இந்தியா போன்ற ஒரு நாடு பாகிஸ்தானை நிச்சயமாக நம்பாது.
சரி, இந்தியா நம்பாது.
எந்த நாடுமே பாகிஸ்தானை நம்பாது, ரொம்ப கஷ்டம்.
இல்ல ஏன் சீனா போன்ற இல்ல மறைமுகமா வெளிப்படையா சொல்லாத நாடுகள் ஏன் பின்னணியில இருந்து இப்படியான ஒரு ஊக்குவிப்புகளை பாகிஸ்தானுக்கு செய்யணும்?
இல்லை, சீனாவை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்தியாவோட சப்போர்ட் பேஸை இது பண்ணணும். ஏன்னா இந்தியாவும் யூஎஸ்க்குமான உறவு வந்து கடந்த 20 ஆண்டு காலத்தில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வளர்ந்துருக்கு. இண்டோ யூஎஸ் நியூக்ளியர் டீல் ஆகட்டும், இன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ரேட் கமிட்மெண்ட்ஸ் ஆகட்டும் ரெண்டு கண்ட்ரிக்கும்.
ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா எந்தெந்த நாடுகள் வந்து தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த நாடுகள் தீவிரவாதம், அதாவது ஒன்று ஒரு மதசாயம் பூசப்பட்ட தீவிரவாதம், இது போன்ற விஷயங்களை எந்தெந்த நாடுகள் பாதிக்கப்பட்ட அவர்களுடைய சிட்டிசன்ஸை இழந்திருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து தீவிரவாதம் எங்க நடந்தாலும் எதிர்ப்பாங்க.
ம் ம் ம்.
சைனாக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இல்லை. இருந்தா கூட அவங்க வந்து அவங்களுக்கு இந்தியா இங்க இருக்கக்கூடிய நெய்பர்ஹுட்ல வந்து அவங்களோட ரொம்ப க்ளோஸா இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி வந்து பாகிஸ்தான்.
இந்தியாவா பாகிஸ்தானா? பாகிஸ்தான் பக்கம் தான் இருப்பாங்க.
நிச்சயமா அவங்க வந்து இப்போ ஒரு 15 வருடங்களுக்கு முன்னாலே அவங்க வந்து அவங்க சொன்ன ஆங்கிலத்தில் வார்த்தை என்னன்னா, China and Pakistan are in all weather relationship, எல்லா கால சூழ்நிலைகளையும் என்னது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உறவாக எங்களுடைய உறவு இருக்குன்னு சொன்னவங்க.
ரைட். ம். தோழம். ம்.
சரி, சைனாவோட பேக்கிங் நிச்சயமா பாகிஸ்தானுக்கு இருக்கிறதுனால தான் ஆனா சைனாவும் எந்த அளவுக்கு பாகிஸ்தானை போய் இந்த விஷயத்துல சப்போர்ட் பண்ண முடியுங்கிறது ஒண்ணு இருக்கு.
ரைட். ம்.
ஏன்னா அட் the most வந்து அவங்க மிலிட்ரி சப்போர்ட் கொடுக்கலாமே தவிர டிப்ளமசி அப்படின்னு வரும்பொழுது உலக நாடுகள் எல்லாம் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணும்போது சைனா வந்து தனியா வந்து ஐசோலேட் ஆகிறதுக்கும் விரும்ப மாட்டாங்க.
ரைட். சரி, தொடர்ந்து பேசலாம். எப்படி பார்க்குறீங்க? தற்காலிக தீர்வோ நிரந்தர தீர்வோ எதை நோக்கி செல்லணும்?
இல்லை, நிரந்தர தீர்வுங்கிறது வந்து அது வந்து அதுக்கு வந்து பாகிஸ்தான் சைடில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு அக்செப்டன்ஸ், ஒரு வில்லிங்னஸ் இருக்கணும்.
ம்.
அதாவது சியாச்சின்ல வந்து நீங்கள் டிமிலிட்டரைஸ் பண்ணணும் அந்த ஜோனுன்னு சொல்லிட்டு முஷரஃப் அவர்களும் அன்றைக்கு பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் அவர்களும் பேசுகிறாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு டீலை நெருங்கும் பொழுது அங்கே பிரச்சனை வருது. ஸோ பாகிஸ்தானுடைய பேசிக் ப்ராப்ளமே என்னன்னா, இந்தியாவோட நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துனீங்கன்னா அங்கே பிரச்சனை,
என்ன பிரச்சனை?
அங்கே மிலிட்ரிக்கு பிரச்சனை வரும். அங்கே மிலிட்ரி வந்து அதை ஒத்துக்கவே மாட்டாங்க. நீங்கள் பேச்சே கிடையாது.
பேச்சே கிடையாது, சண்டை மட்டும்தான்றதான்.
நீங்கள் கடந்த கால வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா சுமூகமான உறவே வேண்டாம் அவங்களுக்கு வந்து.
சுமூகமான உறவை அவங்க விரும்புறது இல்லைங்கிறீங்க.
இந்தியா அவங்க பாகிஸ்தான்ல ஆர்மி வந்து தங்களுடைய அந்த ஸ்ட்ரென்த்தை காமிக்கணும், தங்களுடைய அந்த இருப்பை காமிச்சிக்கணும்னா இந்தியா எதிர்ப்பு மட்டும்தான் அந்த கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும், வேற எதுவுமே கிடையாது.
தங்களோட இருப்பை நிலைநாட்டிக் கொள்வதற்கு இந்தியா தான். ம்.
அங்கே வந்து ஆன்டி இந்தியா தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஓட் பேங்க்கு, ஒரு மிகப்பெரிய ஒரு கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜி அவங்கள பொறுத்த வரைக்கும்.
அங்க பப்ளிக் அக்செப்டன்ஸும் இருக்குதா இந்த விஷயத்துக்கு?
பப்ளிக் அக்செப்டன்ஸ் இருக்கிறதுனால தானே இவ்வளவும் நடக்கு. அதற்காக வந்து எல்லாருமே இந்தியாவுக்கு எதிரானவர்கள் இல்லை.
அப்படி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாங்கன்றீங்க.
என் பிம்பத்தை கிரியேட் பண்ணுறாங்க.
ஓகே.
என்னுடைய பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய பழைய பாசஸ்லாம் பாகிஸ்தானுக்கு போயிட்டு வரும்போது அங்கே வந்து மக்கள் எவ்வளவு அன்பாக அவங்கக்கிட்ட நீங்கள் இந்துஸ்தான்லேருந்து வரீங்களான்னு கேட்ட நிகழ்வுகளும் இருக்கிறது. அதெல்லாம் மக்கள் வந்து ஒட்டுமொத்தமாக பாகிஸ்தான் ஆர்மிக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு சொல்றாங்க. ஆனால் பாகிஸ்தான் ஆர்மி சர்வைவ் ஆகிறதே வந்து அந்த ஆன்டி இந்தியா சென்டிமெண்ட்ஸ்ல தான். நீங்க கடந்த கால வரலாறை எடுத்து பாருங்களேன், முஷரஃப் வந்து இந்தியா விசிட் வந்தார்னா இங்க ஏதாவது அங்க ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்குமான அந்த உறவுகளை கெடுப்பார்கள். அது நிறைய நடந்திருக்கு. 2008ஆம் ஆண்டு இங்க அந்த மும்பை இதுக்கு பிறகு பாகிஸ்தான் பார்ஷியலி பிளாட்டடுன்னு ஒத்துக்கிட்ட பிறகும் பெருமளவில் அங்கே வந்து ஒரு புஷ்பேக் இருந்தது. அதையெல்லாம் மீறி தான் அன்னைக்கு இருந்த UPA 2 government என்ன பண்ணாங்கன்னா, பிரதமர் வந்து எல்லாரும் என்ன சொல்றோம்னா மும்பைக்கு அப்புறம் பெரிய டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸ் இல்லைங்கிற மாதிரி பேசுகிறோம். நிறைய டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஸ் இருந்தது.
பாகிஸ்தான் கூட.
ஆமாம், ரிவைவல் ஆஃப் டைஸ்க்கு எவ்வளவோ விஷயங்கள் இந்தியாவும் பாகிஸ்தானும் சேர்ந்து பண்ணாங்க. அப்போ வந்து கிலானின்னு ஒரு பிரைம் மினிஸ்டர் இருந்தார்.
ம்
அவர் வந்து இங்கே மொஹாலிக்கு வந்தார். இந்தியா பாகிஸ்தானோட மேட்ச்சு நம்மளுடைய பிரதமர் திரு மன்மோகன் சிங் அவர்களும் கிலானி அவர்களும் ரெண்டு பேரும் அங்கே மேட்சை உட்காந்து ஒன்றா பார்த்தாங்க. 2010 2011 வேர்ல்ட் கப்பில், 2011 வேர்ல்ட் கப்பில் மார்ச்சில் மொஹாலியில் ரெண்டு பிரதமர்களும் அமர்ந்து பார்க்குறாங்க.
ம்
அந்த மாதிரி நிறைய கான்ஃபிடன்ஸ் பில்டிங் மெஷர்ஸை வந்து இந்தியா எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறது, எடுத்துக்கொண்டே தான் வந்தாங்க.
ம்
அதெல்லாம் இந்தியா வந்து எந்த இடத்துலையும் வந்து பாகிஸ்தானை வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் போங்கன்னு டிப்ளமசி எல்லாம் விடலை. அதெல்லாம் இழுத்து பிடிச்சி, ஏன்னா பாகிஸ்தானுக்கு வந்து நம்மளோட நட்பு பகை பாராட்டுறதுல வந்து அவங்களுக்கு நிறைய லாபங்கள் இருக்கு.
லாபம் இருக்கு.
ஆனால் நமக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருக்கு. இப்போ வார் வந்தால் கூட நமக்கு தான் பெரிய ப்ராப்ளம், நம்மளோட எக்கனாமி தான் இதுவாகும், அவங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அது நம்மளுடைய பிரச்சனைகள் தான் அதிகம்.
ம் எப்படி பெரிய விஷயம் இல்லை, அவங்க எக்கனாமிக்கலாக ரொம்ப ஒரு பாதாளத்தில் இருக்கிறாங்களே.
இல்லை இல்லை இல்லை, அவங்களுக்கு ஏற்கனவே இருக்கின்றதுல இன்னும் போகும். நமக்கு எவ்வளவு லாசஸ்ங்கிறத நம்ம பார்க்கணும்ல.
ம்
நம்ம வந்து ஒரு ஆஸ்பைரிங் எக்கானமியா இருக்கும் பொழுது ஒரு வார் வந்து அதை நம்மளை தான் பின்னோக்கி எடுத்துட்டு போகும். அந்த விஷயங்களும் இருக்கு.
ம்
அதுக்காக வாருக்கு போகக்கூடாது, பாகிஸ்தான் என்ன செஞ்சாலும் ஏற்றுக்கணுங்கிறதுலாம் அர்த்தம் கிடையாது.
ம் ம்
பாகிஸ்தானை பொறுத்தவரையில் ஆன்டி இந்தியா எதிர்ப்பு. ஸோ இந்த டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப் வந்து இருந்துக்கிட்டே தான் இருந்திருக்கு.
ம்
யூபிஏ காலத்தில் பெருமளவில் இருந்தது.
ஓகே.
அதன் பிறகு திரு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வந்த பிறகும் ஃபாரின் மினிஸ்ட்ரி லெவலில் டாக்ஸ் பண்ணாங்க. இவர் இப்போ திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து 2015ஆம் ஆண்டு ஆப்கானிஸ்தான் போயிட்டு வரும்போது லாகூருக்கு போயிட்டு நவாஸ் ஷெரீப் வீட்டில் விருந்து சாப்பிட்டாரு. அதுதான் நான் சொல்ல வரேன், அந்த விருந்து சாப்பிட்டார்ல, அதன் பிறகு ஒரு 6 மாசத்துல பத்தான்கோட் ஏர்பேஸ்ல ஒரு அட்டாக். ஸோ இப்போ எப்பெல்லாம் நீங்கள் வந்து ஒரு, அதுவும் பிரதமர் மோடி போன்ற அவங்க நினைக்கிறது ஒரு ஹார்ட்லைன் அப்ரோச் உள்ள ஒரு பிரதமர் நம்ம பிரதமர்கிட்ட வந்து பேசும்போது அப்போ அவங்களே வந்து சாஃப்ட் அப்ரோச்சுக்கு வரும்போது இதை வந்து விடக்கூடாது.
ஓகே.
பத்தான்கோட் ஏர்பேஸ் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ஏர்பேஸ், ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கும் பஞ்சாபுக்கும் பார்டர்ல இருக்கக்கூடிய ஒரு ஏர்பேஸை டார்கெட் பண்றாங்க.
எஸ், பார்டரில் இருக்கு. ம் ம் ஸோ நம்ம எப்பவுமே முன் வர்றோம், அவங்க தான் விரும்புறது இல்லை.
ஸோ நீங்க ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரதமர்கள் கை குலுக்கி கொண்டால் ஆர்மிக்கு அங்கே வேர்த்து கொட்டிடும்.
ரைட்,
அவங்க உடனே ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணுவாங்க.
அதுதான் காரணங்கிறீங்க. ரைட்
ஸோ மாற வேண்டியது பாகிஸ்தான் ஆர்மி.
ரைட்.